DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் நம்ம தனுசு சுப்பிரமணியரை பற்றி பார்க்குறோம். தனுசு சுப்பிரமணியர்னா வில்லேந்திய சுப்பிரமணியர், வில்லோட முருகப்பெருமான் காணப்படுவார். இந்த முருகப்பெருமானுக்கு பல இடத்துல கோவில் இருந்தாலும் திருவையாறில் ஐயாரப்பன் கோவிலில் பிரதானமான ஒரு சன்னதி வேலவன் கோட்டம் அப்படிங்கிற பேரில் இருக்குது. இந்த முருகப்பெருமான் சூரசம்ஹாரத்தில் முக்கியமான பங்கு வகிக்கிறார். இந்த முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடக்கும். ரொம்ப விசேஷமான முருகன் தனுசு சுப்பிரமணியர் இந்த ஆலயத்தில். இந்த தனுசு சுப்பிரமணியரை அருணகிரிநாதர் பாடியிருக்கார். எங்க? இந்த வேலவன் கோட்டத்தில் திருவையாறில் இருக்கிற தனுசு சுப்பிரமணியரை தரிசனம் பண்ணி அருணகிரிநாதர் பாடல் பாடியிருக்கார். அப்பேற்பட்ட சிறப்புகள் இந்த தனுசு சுப்பிரமணியருக்கு உண்டு. இந்த தனுசு சுப்பிரமணியர் எப்படி அவதாரம் பண்ணினார் அதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். குகனை பற்றி பார்க்குறோம். குகனுக்காக தான் அந்த காட்சி கொடுத்தார். அதனால் குகனுக்கு இருந்த முருக பக்தியை பற்றி நம்ம பார்த்தோம். குகனுடைய அப்பாவுக்கு எந்த அளவுக்கு முருகபக்தி, இவர்கள் குடும்பத்திற்கே குலதெய்வம் முருகப்பெருமான், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ குகனாக எங்கே பிறந்திருக்கான்? போன பிறவில அந்தன முனிவரது மகனாக இருந்தவன் இந்த பிறவியில் குகன் என்கின்ற திருநாமத்தோடு சிருங்கிபேரம் அப்படிங்கிற இடத்துல அவதாரம் பண்ணியிருக்கான். காசியில் அந்த தண்ணீரும் காடும் சார்ந்த வனப்பகுதி அந்த சிருங்கிபேரம். அந்த சிருங்கிபேரத்தில் தான் ஒரு அரண்மனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் குகன். குகன் ஆளை பார்த்தீங்கன்னா ஒரு வேடுவர் குலத்தலைவன் எப்படி இருப்பான்? முரட்டு உடம்பு, மாமிசம் சாப்பிடக்கூடியவன். அதெல்லாம் தாண்டி இறைபக்தி, மனிதத்தன்மை இதெல்லாம் அதிகம் நிரம்ப பெற்றவன். பக்தின்னா அந்த அளவுக்கு பக்தி இந்த குகனுக்கு உண்டு. முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது தினமும் உண்டு. அயோத்தி மாநகரத்தில் அப்பத்தான் ராமபிரான் வனவாசத்திற்காக புறப்படுகிறார். யார் புறப்படுறா? ராமபிரான், சீதா பிராட்டி, லட்சுமணன் 3 பேரும் வனவாசத்துக்காக வராங்க. ஒரு என்ன பண்றார், ஒருத்தர் வந்து ஒரு தேரில் கொண்டு வந்து இந்த 3 பேரையும் கங்கை கரையில் விட்டுட்டார்.
இந்த கங்கை கரையை தாண்டி போகணும். தாண்டி போனால் காடு, வனவாசங்கிறது யார் கண்ணிலையும் படாமல் காட்டில் வசிக்கணும். அதுதான் ராமபிரானுக்கு சொல்லப்பட்டது. இந்த கங்கை கரைக்கு வந்த உடனே அங்கே தான் முதன் முதலாக இந்த குகனை சந்திக்கிறான் ராமபிரான். இந்த குகனை சந்திக்கிறது எப்படி அப்படின்னா, இந்த குகனுக்கு இருந்த முருகன் வழிபாடு அயோத்தியில தசரதன் குடும்பத்தினர் அவர்களது முன்னோர்களுக்கெல்லாம் தெரியுமா, எந்த அளவுக்கு பக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பம் அப்படின்னு அவர்களுக்கு தெரியுமா. இந்த குகனை பற்றி கேள்விப்பட்டிருந்ததுனால குகனை முதன் முதலாக தரிசிக்கிறார். இந்த குகனை பார்க்கிறார். யாரு? ராமபிரான் பார்க்கிறார். இந்த ஊரில் குகன்னு ஒருத்தன் இருக்கான். அந்த குகனை பிடிச்சாச்சுன்னா ஒரு படகை கொடுத்து நம்மளை அக்கறையில் கொண்டு விடுவான். ஒரு வனாந்தர பகுதிக்கு போனோம் அப்படின்னா நமது வனவாசத்தை ஆரம்பிச்சுடலாம். அந்த படகு வேணுங்கிறதுக்காக குகனை நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு ராமபிரான் குகனை சந்திக்க வருகிறார். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குகனுக்கு சொந்தமாக சுமார் 1000 படகுகள் அந்த கங்கையில் உண்டாம். 1000 படகுகள் இருந்ததாம். அப்போ பார்க்க வருகிற போது ஒரு இடத்துல ஒரு குகையில் ராமன், லட்சுமணன், சீதா இருக்காங்க. குகனுக்கு தகவல் போகிறது. குகன் என்ன பண்ணுறான், அயோத்தியிலேருந்து ராமர் வந்திருக்காருன்னு உடனே தேன், மலைத்தேன் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு பார்க்கறதுக்காக போகிறானா. அந்த மலைத்தேனை கொண்டு போய் பார்க்கிற போது முதல்ல லட்சுமணனை பார்க்கிறான். லட்சுமணனை பார்த்த உடனே இவர்தான் ராமர்னு நினச்சி, உங்களை நான் தரிசனம் பண்ண வந்திருக்கேன், உங்களுக்காக நான் மலைத்தேன் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்ன உடனே லட்சுமணன் புரிந்து கொள்கிறான், தன்னை ராமன் என்று நினைத்து இவன் பேசுகிறான்னு தீர்மானித்து, அண்ணா உள்ளே இருக்கார், அண்ணன் உள்ளே தான் இருக்கார், நீங்கள் அண்ணனை போய் குகையில் பாருங்க அப்படின்னு லட்சுமணன் சொல்ல இந்த மலைத்தேனோட போய் முதன் முதலாக ராமபிரானை தரிசிக்கிறான். ரெண்டு பேரும் பார்த்த உடனே அப்பத்தான் ராமபிரான் சொல்றாராம், நால்வரோடு ஐவரானோம் அப்படின்னு சகோதரனாக ஏற்றுக்கொண்டு அவனை கட்டி பிடிச்சுக்கிறாராம் ராமபிரான். குகன் எப்படிப்பட்டவன்? முரட்டு உடம்பு, கண்ணங்கரேல்னு ஆசாமி. ஆனால் பாருங்க, எது இந்த இடத்துல வேலை செய்கிறது? குகனுக்குள் இருக்கக்கூடிய பக்தி தான் வேலை செய்கிறதே தவிர அவனுடைய தோற்றம் அல்ல. ஒரு தோற்றத்தை கண்டு எந்த ஒரு காலத்திலும் நாம் மயங்கக்கூடாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம மனுஷங்களை என்ன பண்ணுறோம், ஒரு ஆளை பார்த்துட்டு நம்ம மயங்குறோம். கண்ணங்கரேல்னு இருக்கான், மாமிசம் சாப்பிடுகிறான், முரட்டு தோற்றம். ஆனால் அவனுக்குள் இருக்கக்கூடிய பக்தியை பார்த்துவிட்டு ராமபிரான் இருக அணைத்து கொண்டு நால்வருடு ஐவரானோம், நாங்கள் இந்த கங்கையை கடக்க வேண்டும், காட்டுக்கு செல்ல வேண்டும், நீதான் எங்களுக்கு உதவ வேண்டும்னு சொன்ன உடனே அவன் சொல்கிறானா, குகன், நீங்கள் இங்கேயே இருங்களேன், நான் உங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறான். இல்லை இல்லை, நாங்கள் வனவாசம் போகணும் அப்படின்னு சொன்ன பிறகு அவனே என்ன பண்ணுறான், படகை தேவையான படகுகளை கொடுத்து அக்கறையில் அவனே கொண்டு போடுறான். அதுதான் வனம். அந்த வனத்துக்குள்ளே போயாச்சுன்னா யாரும் ராமபிரானை பார்க்க முடியாது, சீதையை பார்க்க முடியாது, லட்சுமணனை பார்க்க முடியாது. அந்த வனவாசம் போகணுங்கிறதுக்காக தான் குகனுடைய உதவியானது ராமபிரானுக்கு தேவைப்பட்டது. போயாச்சு. போனாலுமே ஒரு நல்ல நட்பு நமக்கு கிடைச்சிது அப்படின்னா அந்த நண்பனை நம்ம எந்த ஒரு காலத்திலும் மறக்க மாட்டோம். அந்த நண்பனுடைய நினைவானது நமக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். இங்க பாருங்க, குகன் ராமராமான்னு ஜபம் பண்றான். அது வரைக்கும் முருகா முருகா முருகான்னு ஜபம். அந்த முருகன் ஜபமும் போறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ராமநாமத்தை சொல்லிட்டு இருக்கான். ராம ராம ராமான்னு ராமனையே சொல்லி கொண்டிருக்கிறான். ஒரு காலகட்டத்தில் ராமபிரான் என்ன பண்றார், எல்லாம் முடிச்சு வனவாசம் பூர்த்தியாகி அயோத்திக்கு போய் பட்டாபிஷேகம் மாறுது. அந்த பட்டாபிஷேகத்துக்கும் போயிருக்கானா. பட்டாபிஷேகத்துக்கு குகன் போனப்ப நிறைய பரிசு பொருட்களை நிறைய கொடுத்துருக்கார். ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில், எங்கே வனவாசம் இருக்கின்ற காலத்தில் ராமபிரானை பார்க்க முடியாமல் பல சமயம் தவிச்சிருக்கான். யாரு? குகன் தவிச்சிருக்கான். இந்த பட்டாபிஷேகம் எல்லாமே பின்னாட்கள் அவனும் பார்த்துருக்கான். ஒரு சமயத்தில் இந்த ராமபிரானை சந்திக்கணும், உடனே சந்திக்கணும் அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு நினைப்பு ஓடுகிறது. யாரு? குகனுக்கு ஓடுகிறது. நமக்கெல்லாம் சில சமயத்தில் தோணும் இல்லையா, சில பேர் உடனே பார்க்கணும்னு தோணும். சொந்தமாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், பக்கத்தில் இருக்காங்களா நம்ம ஒரு கார் எடுத்துகிட்டு போடுவோம், கொஞ்சம் தொலைவில் இருக்காங்களா ஒரு ரயிலில் போடுவோம், உடனே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வெறி வரும். ஆனால் ராமபிரான் எங்கே இருக்காருன்னு தெரியல, குகனுக்கு தெரியல. என்ன பண்ணுறான் ராமபிரான், முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை வைக்கிறான். ஏன்னா அவனது குலதெய்வம் அல்லவா. அந்த முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை வைக்கிறான், குகன் வைக்கிறான். என்ன வைக்கிறான்? என்னால் ராமனை பார்க்காம இருக்க முடியல, நான் ராமனை உடனே பார்க்கணும், ராமனை பார்க்காம என்னுடைய உடல் மெலிகிறது, எனக்குள்ள ஏதோ நோய் வந்தது போல உணர்கிறேன், ராமனை பார்க்காம என்னால் இருக்க முடியல, உடனடியாக நான் ராமபிரானை தரிசனம் பண்ணணும், இதற்கு எனது குலதெய்வமான முருகப்பெருமானான் நீதான் உதவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறான். முருகப்பெருமான்ட்ட கோரிக்கை வச்சாச்சு, முருகன் கண்டுக்கல. வள்ளி என்ன பண்றா, முருகன் கூட யார் இருப்பா? வள்ளி தெய்வானை ரெண்டு பேரும் முருகன் கூட இருப்பாங்க. இந்த வள்ளி என்ன பண்றா, முருகன் கிட்ட சொல்றா, என்ன சொல்கிறா? ஏங்க, உங்களை குலதெய்வமாக கும்பிடுறானே குகன், அந்த குகன் உங்ககிட்ட ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கிட்டே இருக்கானே, நான் ராமனை தரிசனம் பண்ணணும், நான் ராமனை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு உங்ககிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிட்டே இருக்கானே, அந்த ராமபிரானோடு ஏற்பட்ட நெருக்கம் காரணமாக அந்த ராமபிரானுடைய பிரிவை தாங்க முடியாமல் அவனுடைய உடலே மெலிந்து விட்டது. ராமபிரானை தரிசனம் பண்ணணும்னு தவிக்கிறானே, அது உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்கிறார். யார்? வள்ளி கேட்கிறார். அப்போது உடன் இருக்கிற தெய்வானையும் இதை ஆமோதிக்கிறாள். ஒரு நல்ல விஷயம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆமோதிக்கணும். ஒரு நல்ல விஷயத்தை ஒருத்தர் சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா, ஒரு நல்ல காரியம் நடப்பதை விரும்பாதவர்னு அர்த்தம். ஒரு நல்ல காரியத்தை ஒருத்தர் சொல்கிறார், இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கணும், நாம் எல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணணும் அப்படின்னு ஒரு கோவில் கமிட்டியில் ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா, ஆமாம் கும்பாபிஷேகம் பண்ணணும், அதற்கு என்ன நம்ம ஸ்டெப்ஸ் எடுக்கணும், நம்ம பேசுவோன்னு தான் சொல்லணும். கும்பாபிஷேகமா அதெல்லாம் பண்ணக்கூடாது இந்த கோவிலுக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். ஒரு நல்ல காரியம், என்ன நல்ல காரியம் குகனுக்கு? ராமபிரானது தரிசனம் கிடைக்கணும். பல நாட்கள் ஆகிற்று, பல காலம் ஆகிற்று, தரிசனம் பண்ணி அவனை பார்த்து அவனுடன் பேசி எனக்கு தரிசனம் கிடைச்சாலே போகிறோம். இவனுக்கு கிடைக்கல, ராமபிரான் தரிசனம் கிடைக்கல. யார்கிட்ட கேட்கறது? குலதெய்வம் முருகப்பெருமான்கிட்ட கேட்டிருக்கான். தெய்வானையும் ஆமோதிச்சாச்சு. ஆமோதிச்ச பிறகு முருகப்பெருமான் ராமனை கொண்டு வரல. ராமனுக்கு பல வேலைகள் இருக்கு. ராமனை முருகப்பெருமான் தொந்தரவு பண்ணல. முருகன் என்ன பண்றாராம்? ராமனாக முருகப்பெருமான் வருகிறார். எப்படி வரார்? வேலை விடுத்து வில்லேந்தி வருகிறார் முருகப்பெருமான். ஏன்னா முருகப்பெருமானது பக்தன் தான் குகன். அந்த குகன் ஒரு கோரிக்கை வச்சிருக்கான். அதை நிறைவேற்றுகிற பொறுப்பு யாருக்கு இருக்கு? குலதெய்வத்துக்கு தான் இருக்கு. முருகப்பெருமான் வில்லேந்தி வருகிறான். சரி, அப்படி வருகிற போது சீதை இருக்கணுமே. ராமன் மட்டும் தனியாக வரமாட்டான் இல்லையா? 3 பேர் வருவாங்க. நீங்கள் எந்த ஒரு பெருமாள் கோவிலில் பார்த்தாலும் ராமர் தனியாக இருக்கிறது ரொம்ப அபூர்வம். தனியாக இருக்க மாட்டார், ரொம்ப ரொம்ப அபூர்வம். சீதை இருப்பா, லட்சுமணன் இருக்கணும். இவங்க 3 பேர் நிச்சயமாக இருப்பாங்க. ராமனா போகிற போது சீதை வேணும் இல்லையா? என்ன பண்ணுறாராம்? வள்ளியை பார்க்கிறார். வள்ளி சீதையாக வருகிறாள்.
இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்க முடியுமா பாருங்க. முருகப்பெருமான் ராமபிரானாக வில்லேந்தி வருகிறார், வள்ளி சீதையாக வருகிறாள், தெய்வானை லட்சுமணனாக வருகிறாள். தெய்வான லட்சுமணனாக வர இந்த மூணு பேரும் காட்சி கொடுக்குறாங்க. யாருக்கு? குகனுக்கு காட்சி கொடுக்குறாங்க. குகன் பார்க்கிறான், இந்த திருக்காட்சியை பார்க்கிறான். ஆஹா, நமது குலதெய்வமான முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செய்த பிறகு, ஒரு வேண்டுதல் வைத்த பிறகு, இந்த முருகப்பெருமான் நமது கோரிக்கையை நிறைவேற்றி விட்டாரே, ராமபிரானது தரிசனம் கிடைத்து விட்டதே என்று பூரிக்கிறான், கண் கலங்குகிறான், இந்த திருவடிவத்தை வணங்குகிறான். இப்படி வணங்கின பிறகுதான் அவர் தனுசு சுப்பிரமணியர் என்று அழைக்கப்பட்டார். ராமபிரானாக வில்லை ஏந்தி முருகப்பெருமான் ஒரு காட்சி கொடுத்த பிறகுதான் வில்லேந்திய முருகன் என்று அழைக்கப்பட்டார். இதனால தான் எந்த ஒரு கோவில்லையும் பெரும்பாலும் வில்லேந்திய முருகனை நம்ம தரிசனம் பண்ண முடியாது. அந்த வில்லேந்திய முருகன் எதற்காக வில்லை ஏந்தி முருகப்பெருமான் தரிசனம் தருகிறான் அப்படின்னா, தனது பக்தனான குகனுக்கு அருள் புரிய வேண்டும் என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டுமே அந்த முருகப்பெருமான் அப்படி வந்து அருளுகிறான். அதனால் திருவையாறு கோவிலில் சொன்ன பார்த்தீங்களா, வேலவன் கோட்டம் தனி கோவில். அது வேலவன் கோட்டம்னு தனி கோவில். அந்த கோவிலில் அந்த தனுசு சுப்பிரமணியரை பார்த்தீங்க, கருவறையில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கணம் அந்த பிம்பத்தை பார்த்துவிட்டு, அந்த திருவடிவத்தை பார்த்துவிட்டு நீங்கள் கண்களை மூடினீங்க அப்படின்னா ராமராக தோன்றுவார். அந்த வள்ளி யாரு? சீத்தை. வள்ளிதான் சீத்தை. லட்சுமணன் யாரு? தெய்வான. இப்படிதான் போய் காட்சி கொடுத்தார். இப்படிதான் நம்ம தரிசனம் பண்ணணும். பக்தியில மட்டும் நாம் எதை கொடுக்கணும் கடவுளிடம் அப்படின்னா நம்மளோட மனசை கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப கஷ்டம் மனசை கடவுள்கிட்ட கொடுக்கறது, மனசை குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட கொடுக்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்படி அந்த மனசை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம என்ன உருவத்தை நினைக்கிறோமோ, என்ன பிம்பத்தை நினைக்கிறோமோ அது நமக்கு திருக்காட்சி கொடுக்கும். அப்படிதான் இந்த தனுசு சுப்பிரமணியர். திருவையாறு செல்கின்ற அன்பர்கள் அவசியம் இந்த தனுசு சுப்பிரமணியரை தரிசிக்க வேண்டும். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.